குலைபை பற்றி எல்லா அறிஞர்களும் ரொம்ப சிலாகித்து சொல்கிறார்கள். ஒரே ஒருவர் வந்து குறை சொல்கிறார், காரணம் இல்லாமல் குறை சொல்கிறார். ஒரு அறிவிப்பாளர் மீது குறை சொல்வதாக இருந்தால் காரணத்தோடு குறை சொல்லணும். இது சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. நினைவாற்றல் இல்லை அதனால சரியில்லை, பொய் சொன்னாரு அதனால சரியில்லை, ஒழுக்கம் கெட்டவர் அதனால சரியில்லை, இவருக்கு அட்ரஸ் இல்லை அதனால சரியில்லைன்னு சொல்லணும். சும்மா சரியில்லை என்று சொன்னால் ஜர்ஹ முஃபஸ்ஸர், அதாவது விரிவாக விளக்கப்படாத குறைபாட்டை சொன்னால் அதுக்கு மதிப்பே கிடையாது. ஆசிம் இப்னு குலைபிட்ட இருந்த பலவீனம் என்ன? இப்னு மதீனி சொல்றாரு, என்னத்துக்கு சொல்றாரு, என்ன ரீசனுக்காக சொல்றாரு, அவர் பலவீனத்துக்கு காரணம் என்ன? ஒண்ணும் கிடையாது. ஒரு காரணம் இல்லாம ஒரே ஒரு ஆள் சொல்றாரு, மற்றவர்கள் எல்லாம் அவரை சிலாகித்து புகழ்ந்து நல்ல அறிவிப்பாளர் என்று சொல்லும் பொழுது காரணம் இல்லாம சொல்ற குறையை எடுத்துக்கலாமா? உசூல்ல இருக்கா? ஹதீசுடைய உசூல்ல எந்த ஒரு Hadhees மேதைகளாவது காரணமே இல்லாமல் முட்டையா குறை சொன்னா ஏத்துக்கலாம்னு சொல்லி இருக்கிறார்களா? இல்ல. அப்ப அந்த விரல சிக்கிற Hadhees வந்து ஆதாரப்பூர்வமான Hadhees Hadhees என்பதுல கடுகளவுக்கும் வித்தியாசம் கிடையாது, வேறுபாடு கிடையாது. அடுத்து என்ன, அஞ்சு மூணு ஆறு முடிஞ்சிச்சா? ஏழாவது அவங்க சொன்னாங்க, மதுகபு வந்து பிளவுபடுத்துதான்.
சகோதரர்களே சகோதரர்களே இப்போ குறிப்பிட்ட டைம் முடிஞ்சிருச்சு. ஒரு மணிக்கு முடிக்கணுங்கிறது ஒப்பந்த பிரகாரம் இருக்கிற ஒரு ஷர்த்து. இப்போ ஒன்னு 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 ரெண்டு ஆயிடுச்சு டைம். அதனால இப்போ வந்து இடைவேளைக்காகவும் லுஹர் தொழுகைக்காகவும் இடைவேளை விடப்படுகிறது. சரியாக மூன்று மணிக்கு ஆரம்பிச்சு அஞ்சரை மணி வரைக்கும் அடுத்த சிட்டிங் நடக்கும். அடுத்த அமர்வு மூணு மணிங்கிறது ரெண்டு ஐம்பதுக்கு எல்லாரும் உள்ள வந்துடணும். மூணு மணிக்கு கரெக்டா விவாதம் ஆரம்பிக்கும். ரெண்டு ஐம்பதுக்கு எல்லாரும் உள்ள வந்துடணும். இப்போ அழைக்கப்படும்.
அது மாதிரி இந்த ஜன்னல் ஓரமா இருக்கக்கூடிய, பொதுவா ஜன்னல் ஓரம் இருக்க பின்னால உள்ளவங்க பேசக்கூடாது, பின்னால உள்ளவங்க சைடு உள்ளவங்க பேசக்கூடாது.
முடிஞ்சதுக்கு அப்புறம் கிளாஸ் போட்டு அடுத்த தலைப்புக்கு நாம உள்ள போயிருவோம். தலைப்பு மதுஹபை பின்பற்றலாமா நிலைப்பாடு. வேண்டாமா? வேண்டாமா? சரி, ஓகே, சொல்லுங்க. தலைப்பு மதுஹபுகளை பின்பற்றலாமா நிலைப்பாடு. தமிழகத்தில் நடைமுறையில் உள்ள ஷாஃபி ஹனஃபி மதுஹபுகளில் சட்ட நூல்களில் Quran ஹதீஸ்க்கு முரணானவையும் Quran இன் ஆதாரமோ ஹதீஸின் ஆதாரமோ இல்லாத ஏராளமான விஷயங்கள் உள்ளன. எனவே மதுஹபுகளை பின்பற்றக்கூடாது எனவும் Islam த்தின் அடிப்படையான Quran ஐயும் ஹதீஸையும் மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்பதும் மற்ற எந்த அமைப்பையோ குழுவையோ தனி நபரையோ பின்பற்றக்கூடாது என்பதும் தமிழ்நாடு Thowheed ஜமாத்தின் நிலையாகும். நிலைப்பாடு ரெண்டு.
மதுஹபை மறுக்கும் தமிழகத்தில் உள்ள சில பிரிவினர் கூறுகின்ற ஏராளமான சட்டங்கள் Quran Hadhees உக்கு முரணானவை என்பதும், அவர்களுடைய நூல்களில் முன்னுக்கு பின் முரணான சட்டங்கள் உண்டு என்பதும், ஆகவே தமிழகத்தின் அனைத்து Thowheed ஜமாத்தை பின்பற்றக்கூடாது என்பதும் சுன்னத்துல் ஜமாத் ஜமாத் உலமாவின் நிலைப்பாடு.
உங்களுக்கு உட்கார்றதுக்கு சேர் இல்லைன்னா சேர் ஏதாவது ஸ்டூல் போட்டு கூட உட்காந்துங்க. சரி, நீங்க நின்றுக்கிட்டே இருக்குன்னு அவசியம் இல்லை. ஏதாவது சின்ன ஸ்டூலு சேர் ஏதாவது போட்டு கூட உட்காரணும், உட்காருங்க. ஆ இல்லையா, இந்த ரெண்டரை மணி நேரம் தானே, ஒரு மணி நேரம் ஸ்டார்ட் ஆயிடும். எல்லாம் சொன்னாங்க, இந்த பக்கம் பக்கம் சொன்னாங்க, ஒரு மணி நேரம் தொடர்ந்து ஆமாம், இந்த பக்கம் சொன்னாங்க. பின்னால் கேட்டுருவாங்க. ஒரு நிமிஷம் இடையில அந்த மூன்றரை மணி நேரத்துக்கு நானும்
யா ரப்பி, யா அல்லாஹ், யா இறைவா. அல்லாஹ்.
ஏழுங்க.
காணோம். இல்லை, என்ன தமிழ்நாடு
ம்.
சகோதரர்களே, மதுஹபை பற்றிய இந்த விவாதம் நிறைவு பெறும் இந்த நேரத்தில் இதை ஒரு ஆக்கப்பூர்வமான நேர்மையான விவாதமாக ஆக்குவதற்கு எதிரணியினர் முயற்சி செய்யாமல் இருப்பதில் இருந்ததில் எங்களுக்கு வருத்தம் உண்டு. அவர்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகளை வைத்தார்கள். நாங்கள் சொன்னோம், இவை அனைத்திற்கும் நாங்கள் பதில் சொல்வதற்கு தயார். ஆனால் நாங்கள் நேற்றைய தினம் காட்டியதை போன்று நேர்மையை நீங்கள் காட்ட வேண்டும். ஒவ்வொரு வாசகங்களையும் வாசித்து அந்த பக்கத்தை எங்களுக்கு காட்ட வேண்டும் என்று சொன்னோம். அப்படி காட்டினால் அவர்களுடைய குட்டு, அவர்களுடைய சூழ்ச்சி, அவர்களுடைய மோசடி வெளிப்பட்டுவிடும் என்று பயந்த காரணமாக அவர்கள் காட்டவில்லை. அதுபோன்று நாங்கள் வைத்த பல கேள்விகளுக்கு அவர்களால் பதில் சொல்லவும் முடியவில்லை. இனி அவர்கள் பதில் சொல்லலாம். காரணம், மறுப்பு சொல்வதற்குரிய வாய்ப்பு எங்களுக்கு இல்லை என்பது அவர்களுக்கு தெரியும். நாங்கள் வைத்தோம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாவிகள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அப்படிப்பட்ட அவர்கள் அறிவித்த Hadhees களை நீங்கள் ஏன் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று கேட்டோம். அதற்கு பதில் சொல்லவில்லை. Quran ஒன்று, Hadhees ஒன்று, மதுஹபுகள் ஏன் நான்கு என்று கேட்டீர்கள். நாங்கள் கேட்டோம், நீங்கள் Quran Hadhees ஐ பின்பற்றக்கூடியவர்கள், பிறகு ஏன் Thowheed ஜமாஅத்தி, ஜாக்கு ஜமாஅத்தி, ஜமாஅத்துல் முஸ்லிமீன், பெயரில்லாத ஜமாஅத்தி என்று நான்காக பிரிந்து சண்டை போடுகிறீர்களே? இன்று தமிழகத்தில் ஷாஃபி ஹனஃபி என்று இருந்தாலும் இங்கேயும் உண்டு ஷாஃபி ஹனஃபி, ஒற்றுமையாக இருக்கிறோம். ஆனால் கடையநல்லூரில் ஜாக்கு ஜமாஅத்துக்கும் Thowheed ஜமாஅத்துக்கும் சண்டை நடந்த காரணத்திற்காக பள்ளி பூட்டப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சண்டை உங்களுக்கிடையில் ஏன் உருவானது என்று கேட்டோம். பதில் சொல்லவில்லை. ஒரு குழு ஒரு குழு எடுத்த ஒரு குழு எடுத்த ஒரு குழு எடுத்த முடிவை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று சொன்னீர்கள். ஆனால் பிற விஷயத்தில் இந்த குழு இந்த முடிவை எடுத்திருக்கிறது, நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னீர்களே, எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்ள சொல்லலாம் என்று கேட்டோம். பதில் சொல்லவில்லை. பன்றியின் இறைச்சி மட்டும்தான் ஹராம், மீது ஹலால் என்று ஆரம்பத்தில் சொன்னீர்கள், பிறகு எல்லாமே ஹராம் என்று சொன்னீர்கள். அப்போது உங்களுக்கு ஆராய்ச்சிக்குரிய தகுதி இல்லை என்பது தெளிவானதற்கு பிறகும் நீங்கள் ஏன் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்கிறீர்கள்? நீங்கள் ஏன் மீண்டும் ஆராய்ச்சி செய்கிறீர்கள்? மீண்டும் மீண்டும் ஏன் நீங்கள் மக்களை பின்பற்ற செய்கிறீர்கள் என்று கேட்டோம். பதில் சொல்லவில்லை. அதுபோன்று அறுநூற்றி இருபத்தி நாலு கிராம் வெள்ளிதான் ஜக்காத்துக்குரிய அளவு என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் என்று எழுதி வைத்தீர்கள். உங்களுடைய ஆய்வின் முடிவு வெளிப்படுவது வரை உங்களை பின்பற்றுகின்ற மக்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்டோம். பதில் சொல்லவில்லை. அதுபோன்று உங்களுடைய ஏகத்துவம் பத்திரிகையில் இரண்டு சகோதரிகளை ஒரு சேர மணம் முடிக்கலாம், ஆனால் ஒருத்தியை தலாக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் Quran இல் ஒரு பெண் தன் மனைவியாக இருந்தால் அவருடைய சகோதரியை திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Quran உக்கு தெளிவாக முரண்பட்ட இந்த வாதத்தை நீங்கள் சொன்னீர்களே, என்ன ஆதாரம்? ஏன் Quran உக்கு மாற்றமானதை சொன்னீர்கள் என்று கேட்டோம், பதில் சொல்லவில்லை. அதுபோன்று அந்த பெரிய தாயார் அவளும் தவறு இருக்கிறாள் என்று சொன்னீர்கள். அந்த மூத்த மனைவி அவள் என்ன குற்றம் செய்தாள் என்று கேட்டோம், பதில் சொல்லவில்லை. பெண்கள் வெளியில் இறங்கி ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள், Quran இல் என்ன ஆதாரம் என்று கேட்டோம், பதில் சொல்லவில்லை. அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் நீங்கள் கௌசர் அணிந்து தொழலாம் என்று எழுதியுள்ளீர்கள்.